வணக்கம், SHRI KRISHNA REAL ESTATE. ரொம்பவே லோ பட்ஜெட்டில் ஓட்டு வீடு நிறைய கிளைண்ட் கேட்டிருந்தீங்க. அதுவும் பஞ்சாயத்து ஊருக்குள்ளேயே கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே இந்த ப்ராப்பர்ட்டியை நாங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துருக்குறோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா kinathukadavuக்கு கிழக்குங்க, வடசித்தூர் ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. சைட் வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. டோட்டலாக இந்த வீடு இடம் எல்லாத்துக்கும் சேர்ந்து அவங்க சொல்லும் விலையாக வெறும் ஆறு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. நிறைய கிளைண்ட்டு கேட்டிருந்த எதிர்பார்ப்பே இந்த பட்ஜெட்டில் நிறைய பேர் வீடு கேட்டிருந்தீங்க. எந்த ஒரு லாப நோக்கத்துக்காகவோ கிடையாதுங்க. அதுவும் இல்லாமல் ஒரு பிஸ்னஸ் பர்பஸ் அது மாதிரியும் கூட கிடையாதுங்க. நிறைய கிளைண்ட் கேட்டிருந்தீங்க. அதுக்காகவே லோ பட்ஜெட்டில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணுங்கிற ஒரே பர்பஸ்க்காக இந்த ப்ராப்பர்ட்டியை நாங்கள் செலக்ட் பண்ணி ப்ரொமோட் பண்ணுறோங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு சொல்லும் விலையாக வெறும் ஆறு லட்சங்க. விலை அனுசரிப்புங்கிறது கண்டிப்பாக இருக்குதுங்க. அதை விட இந்த ப்ராப்பர்ட்டி வந்தால் தங்கி இருக்கிற அளவுக்கு இருக்குதுங்க. ஏன்னா வீடியோவில் பார்த்தாலே தெரியுங்க, ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. ஒரு சின்ன சின்ன ஒர்க் மட்டும் நம்ம மெயின்டெனன்ஸ் ஒர்க் பண்ணால் போதுங்க. எலக்ட்ரிக்கல், ப்ளம்பிங் எல்லா ஒர்க்குமே பண்ணியிருக்கிறாங்க. வ வந்து இந்த தங்கி இருக்கணுங்க. ஆனால் பிற்காலத்தில் டெமாலிஷ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க. வாடகை கொடுக்கறதுக்கு நான் ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கிறேன்னு சொல்லி இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்குங்க. நியர்பையாக வீடுகளாக இருக்குதுங்க. அதை விடங்க இந்த ப்ராப்பர்ட்டி பூர்வீக பூமிக்காரங்கிட்ட தேர் ப்ராப்பர்ட்டிக்கு ஆல்ரெடி சைன் ஆயிடுச்சுங்க. அதனால லீகல் வைஸ் எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லைங்க. உங்களுக்கு இது ஆல் வாங்கினவர் தான் இப்போ ரீசேல் பண்ணுறாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு லீகல் வைஸ் எந்த ஒரு ப்ராப்ளம் இருக்காதுங்க. ப்ராப்பர்ட்டி வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. வந்தால் ஒரு சின்ன ஃபேமிலி தங்கி இருக்கலாங்க. பிற்காலத்தில் டெமாலிஷ் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ் கழிச்சு டெமாலிஷ் பண்ணுற அளவுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குதுங்க. ஒரு நல்ல வீடு கட்டிக்கலாங்க. மெயினாக இந்த ப்ராப்பர்ட்டி கார் பார்க்கிங் இல்லைங்க. நம்ம நடந்தே வர மாதிரி இருக்குங்க. ஆனால் ரோடு ஃபேஸ்லேருந்து செகண்ட் ப்ராப்பர்ட்டியாக இருக்குங்க. அதனால் நம்மளுக்கு பிரச்சனை இல்லைங்க. கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள், பேசிக்கலாம்.